அரசியலில் முழு வெற்றி பெற பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி அட்மிஷன் வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள் வணக்கம் ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி மக்கள் நீதி என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு கொள்ளும் விழா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த மன்றமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு காலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதுலும் கிடையாது நன்றி சரி சரி நல்ல செய்தி சொன்னீங்க கூட்டணி அறிவிப்பு எப்போதும் அது நல்ல செய்தி உடனே வந்துடாது எத்த செய்தி பந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டரில் தான் வரும் வந்த உடனே அவங்ககிட்ட அதை ஒழிஞ்சி நடந்துக்கிட்டு இருக்குது பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனால்

அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணாய் அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறது தம்பியோட இனியே திட்டம் இருக்கா விஜயோட இனீவங்கள அரசியல் இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலா தான் இருக்கு இந்த ஆளுதுல நடந்தது ஒரு மேடைல இருந்து சார் நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்துவிட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலநாசன் தோல்வி அது கடைசி பட்சம் And I have already told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makal Nidhi will be part of it. But if you're playing local feudal politics, we won't be part of it. எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்தாதான் மக்களுக்கு இவ்வளவு விராதமான செயல்கள் செய்ய முடியும்

அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டியது பதில் நான் மட்டும் தனியா சொல்ல முடியும் அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்லணும் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சாற்றலாக இருக்கிறது இன்னும் நாங்கள் பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் என்ன உச்சகட்ட சாதனையும் அதுதான் எந்த பாண்டிலையும் நான் கையெழுத்து போட்டு யாருமே அது உங்களுக்கு யாரு கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த படம் பண்ணி கொடுக்குற என்ன பாண்டில் கையெழுத்து போடுறாங்க கான்ட்ராக்டில் கையெழுத்து ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா ஆனால் வாங்கலை இருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்போ சொல்ல வேண்டியதில்லை நேரம் வரும்போது இல்லை இன்னொன்று நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்க வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இது அடுத்த கட்டமாக ఏరియా సభకు సంబంధమే ఇప్పుడు విషయం full of hyperbole and very little action. Sir, sir, நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லிருக்கேன் அதை திருப்பி சொல்லணுமா நன்றி